அல்லேலூயா, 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 அல்லே. அவரை போற்றுவோம். அல்லேலூயா. அவருக்கு மகிமை செலுத்துவோம், அவருக்கு கனத்தை செலுத்துவோம். அல்லேலூயா, ஆமென். வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தை என்றென்றும் மாறாதே. இல்வாழ்க்கை அழிந்து மறைந்து போ, விசுவாசி என்றும் நிலைப்பா. வானம் பூமி ஒழிந்து போனால் சொல்லுங்க, உம் வார்த்தைகள் என்றும் மாறாதே. இல்வாழ்க்கை அழிந்து மறைந்து போ, விசுவாசி என்றென்றும் நிலைப்பா. அவரை உயர்த்த ஆரம்பிங்க, அவரை மகிமைப்படுத்த ஆரம்பிங்க, அவருக்கு கனத்தை செலுத்த ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா. நான் படைக்கப்பட்டதின் நோக்கம், என் அவயங்கள் உருவாக்கப்பட்டதின் நோக்கம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுக்கே மகிமை. சகதர பலதுரபா. ஹல்லேலூயா, ஆமென். தேவனுடையவைகளாகிய ஐயா, உங்களுடையவைகளாகிய உங்களுடைய சரீரத்தினாலும் ஆவியினாலும் ஆத்துமாவினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லி இருக்கிறதே. ஹல்லேலூயா. என்னுடைய சரீரம், என்னுடைய ஆவி, ஆத்துமா, ஐயா ஸ்தோத்திரம், எல்லாம் அவருடைய ஆலயமாய் இருக்கிறது. அவர் தங்கும் ஆலயமாய் இருக்கிறபடினாலே அதை அசுசிப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. தேவன் உங்களுக்குள்ளே வாசம் பண்ண விரும்புகிறார், உங்களுக்குள்ளே உலாவும்படியாய் விரும்புகிறார். நீங்கள் அவருடைய குமாரனுடைய குமாரத்திகளாய் இருக்கும்படியாக நான் உங்கள் பிதாவானவராய் இருக்க விரும்புகிறார். ஆகவே ஐயா, மாம்ச கிரியை போக்கு இயேசு நாயகா, குழந்தை உள்ளமாக்கு இயேசு நாயகா சொல்லுங்க, மாம்ச கிரியை போக்கும் இயேசு நாயகா, குழந்தை உள்ளமாக்கு இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, குழந்தை உள்ளமாக்கு இயேசு நாயகா, குழந்தை உள்ளமாக்கு இயேசு நாயகா. ஒருவன் தன் சரீரத்தை கெடுத்தால், ஒருவன் என் ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு ஹல்லேலூயா, நீங்களே நான் வாழுகிற ஆலயம், உங்களுடைய சரீரம் தான் நான் தங்குகிற ஆலயம். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என் கண் தெளிவாக இருந்தால் என் சரீரம் முழுவதும் வெளிச்சமாய் இருக்கும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, கண்களிலே ஆண்டவரே ஏசப்பா என் சரீரங்கள் முழுவதும் ஜீவ பலியா இன்றைக்கு ஒப்பு கொடுக்கும்படியாய் நீங்கள் ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகள் அது பாவம் செய்யதான் நம்மளை தூண்டும். ஆனால் ஆவியினால தான் அந்த சரீரத்தின் செய்கைகளை நீங்க அழிக்க முடியும். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கும்படியாய் கர்த்தர் விரும்புகிறார். உன் கண்களை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கும்படியாய் விரும்புகிறார். இந்த சரீரம் அவர் அவரை மகிமைப்படுத்தும்படியாய் படைக்கப்பட்டது. உன் கைகள் அவரை மகிமைப்படுத்தும்படியாய் படைக்கப்பட்டது. உன் கால்கள் ஆண்டு அவரை மகிமைப்படுத்தும்படியாய் பயன்படுத்த ஹல்லேலூயா பயன்படுத்தும்படியாய் கர்த்தர் விரும்புகிறார். ஐயா ஸ்தோத்திரம். இன்றைக்கு தேவ சமூகத்துல என்னை உமக்கு தந்தேன், இனி நான் அல்ல நீரே ஆண்டவரே, என் இருதயம் உமக்கென்று ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே வாழத்தக்கதாக என் எண்ணங்கள், என் சிந்தைகள், என் மனம் எல்லாம் முழுவதையும் ஆண்டவரே உமக்கு தந்தே, என்னை உமக்கு தந்தே இயேசு நாயகா, இனி நான் அல்ல நீரே இயேசு நாயகா. சொல்லுங்க, என்னை உமக்கு தந்தே இயேசு நாயகா, இனி நான் அல்ல நீரே இயேசு நாயகா, இயேசு நாயகா, இயேசு நாயகா, இனி நானல்ல நீரே, இயேசு நாயகா, இனி நானல்ல நீரே, இயேசு நாயகா. ஹல்லேலூயா. அன்னைக்கு பவுலை பார்த்த ஆண்டவர் சொன்னார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, நீ முள்ளில் உதைத்துக் கொண்டிருக்கிறாய், அது கடினம் என்று ஆண்டவர் சொன்னார். ஹல்லேலூயா. நீ போகிற பாதை சரியில்லை, நீ நடந்து கொண்டிருக்கிற வழிகள் கர்த்தருக்கு பிரியமானது அல்ல. ஓ ரிபாலா ஷேகா துராபா. அந்த ஒளி அவனை சந்தித்த பொழுது அவன் கண்கள் குருடாக்கப்பட்ட நிலைமையில தான் கர்த்தரை நோக்கி தேடுகிறான். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒருவேளை நம்முடைய பாவ வழிகள், நாம் கடந்து போய் கொண்டிருக்கிற தேவனுக்கு பிரியமில்லாத வழிகள் என் கண்களை குருடாக்குகிறது. ரீபாக்கா ஷக்கா துராபாலா ரீபாக்கா சத்த. தேவனுடைய வெளிச்சத்தை என்னால பார்க்க முடியல, தேவனுடைய நன்மைகளை என்னால பார்க்க முடியல, தேவனுக்கு எனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல. இன்றைக்கு ஹாலே உன் பலிபீடத்தை செப்பனிடு. தகர்க்கப்பட்டு போயிருக்கிற அந்த பலிபீடத்தை இன்னைக்கு நீ செப்பனிடப்படுகிற பொழுது கர்த்தர் உன்னை புதிய வழிகளிலே நடத்த, புதிய காரியங்களை தரிசிக்க, ஐயா தேவ வழிகளிலே உன்னை கொண்டு போகத்தக்கதாக ஒரு தேவ வல்லமை. ஹல்லேலூயா. இந்த ஆண்டவர் அழிந்து போகிற சரீரத்தை தேவன் ஆட்கொள்ளும்படியாக, தேவன் பயன்படுத்தும்படியாக இன்றைக்கு சிம்சோன் சொன்னது போல, ஆண்டவரே இந்த ஒரு விசை என்னை நினைத்தருளும், என்னை பலப்படுத்தும் என்று அந்த காலை வேளையிலே ஐயா தேவ சமூகத்தை நீ கெஞ்சுவாயே. ஆனால் இன்றைக்கு கண்கள் குருடாக்கப்பட்ட நிலைமைகள், நீ வேடிக்கை பொருளாக்கப்பட்ட நிலைமைகள், நீ பரிகசிக்கப்படுகிற நிலைமைகள், சத்துரு உன்னை பரிகசித்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் உன்னை பலப்படுத்துவார், நீ மேற்கொள்ளும்படியாய் கர்த்தர் பலப்படுத்துவார். என்னை உமக்கு தந்தே இயேசு இனி நான் அல்ல நீரே, இயேசு நாயகா, இயேசு சகலரபோ ஏ. அந்த ஆவியின் வல்லமை, அந்த ஆவியின் வல்லமை.
ரபலதிரபா நாயகா, இயேசு நாயகா, இனி நானல்ல நீரே, இயேசு நாயகா. அந்த செதில்கள் விழுந்தது. ஹல்லேலூயா. உன் கண்களை மறைத்துக் கொண்டிருக்கிற எல்லா செதில்களுடைய வல்லமைகள் நீ பார்க்க கூடாதபடி, உன் ஆசீர்வாதத்தை பார்க்க கூடாதபடி, நீ விடுதலையை பார்க்க கூடாதபடி இருக்கிற எல்லா கண்ணிகளையும் தேவன் தெறிக்க பண்ணுவார். ஐயா, அன்றைக்கு பரிசுத்த ஆவியின் நிறைவு ஆண்டவரே, அன்றைக்கு சவுலை நிரப்பினது போல கர்த்தருடைய மகிமை உன்னை நிரப்பும் இன்றைக்கு. ரக்கா சத்தரபலா துராக்கபலா சகதரபலா ரிபலா. கொஞ்ச நேரம் வாய்களை திறந்து கொஞ்ச நேரம் நல்ல ஆவியில விட்டு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. நீங்க அர்ப்பணிக்கிறது தான், நீங்க அர்ப்பணிக்கிறது தான் இன்னைக்கு தேவனுடைய வல்லமை உனக்குள்ளே இறங்குகிறது. ஹல்லேலூயா. அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க கர்த்தருடைய மகிமை இறங்கும், கர்த்தருடைய வல்லமை இறங்கும். ஓ ரிக்கபலா சகதா தீட்டுப்பட்ட ஆண்டவர் அழிந்து போகிற அந்த சரீரத்துக்குள்ளே கர்த்தருடைய ஜீவன் இறங்கி அதை உயிர்ப்பிக்க கூடியதாக இருக்கிறது. ஆவியோ உயிர்ப்பிக்கிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. உன்னை மறுபடியும் எழுப்பத்தக்கதாக, மறுபடியும் உன்னை நிலையிலே நிறுத்தத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமை இன்றைக்கு இன்றைக்கு உன்னை நிரப்புகிறது. ரக்கதரபலா சகதரபலா ரிபாக்கா சத்துரபா. என்னை பலப்படுத்துன்னு கேளுங்க. இந்த காலை வேளை என்னை பலப்படுத்துன்னு கேளுங்க. தேவ சித்தம் செய்வதற்கு என்னை பலப்படுத்துன்னு கேளுங்க. தேவ வழியிலே நிறுத்துவதற்கு என்னை பலப்படுத்துன்னு கேளுங்க. கர்த்தருடைய வகை வல்லமை உன்னை மூடும். சிம்சோனே, சிம்சோனே, உன்னை கொண்டு கர்த்தர் பலத்த காரியத்தை செய்யும்படியாக, உன்னை கொண்டு சத்துருவின் ராஜ்யத்தை அழிக்கும்படியாக, உன்னை கொண்டு பலமான கிரியைகளை செய்யும்படியாக என் தேவன் உன்னை அபிஷேகித்திருக்கிறார். தாயின் கர்ப்பத்தில் ஆண்டவர் இருந்தது முதல் கர்த்தர் உன்னை அபிஷேகித்திருக்கிறார். நீ ஹல்லேலூயா, நீ விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தீனரோடு இணைய முடியாது. நீ அசுத்தங்களை பார்க்க முடியாது. நீ தீட்டுப்பட முடியாது. கர்த்தர் தம்முடைய வல்லமை உன்மேல் வைத்திருக்கிறார். அக்கா சதரபலா இயேசு நாயகா, இயேசு நாயகா, இனி நான் அல்ல நீரே, இயேசு நாயகா. சொல்லுங்க, இனி நான் என் விருப்பம் அல்ல, என் சுயங்கள் இன்றைக்கு சாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். சொல்லுங்க, இனி நான் அல்ல நீரே, இயேசு நாயகா.
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போகும், பழையவைகள் ஒழிந்து போயின. இழுத்து கொல்லும், ஆவியோ உயிர்ப்பிக்கும். கர்த்தர் உன்னை உயிர்ப்பித்திருக்கிறார். சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார். இனி நான் அல்ல, கிறிஸ்துவுக்காக. இனி பழைய வாழ்க்கை அல்ல, எல்லாம் ஒழிந்து போயின. கர்த்தர் வண்ணமாக நடத்தும்படி அவருடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஒப்பு கொடு.